அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை பாகம் முப்பத்தி ஏழு, அல்லாவின் பண்புகள் பாகம் ஐந்து. நபியவர்கள் நேர்வழி காட்டுவார்கள் என்பதின் பொருள் என்ன என்பதை பற்றி தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். நபி அவர்கள் நெறி நேர்வழி காட்டுவார்கள் என்பதின் பொருள் இறைவனிடமிருந்து பெற்ற சத்திய மார்க்கத்தை மக்களுக்கு கூறுவார்கள் என்பதுதான். அதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நீர் நேரான பாதைக்கு அழைக்கிறீர் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான். இது நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனத்தில். ஒருவருடைய உள்ளத்தை நேர்வழியின் பக்கம் செலுத்தும் ஆற்றல் அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் கிடையாது. அடுத்து அனைத்து அனைத்து துன்பங்களில் இருந்தும் அல்லாஹ்வே உங்களை பாதுகாக்கிறான் என்றும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான்ல கூறுகிறான். ஆறாவது அத்தியாயம் அறுபத்தி நாலு வசனத்தில். அல்லாஹ் உமக்கு ஒரு தீங்கை அளித்தால் அவனைத் தவிர அதை நீக்குபவன் யாரும் இல்லை. உமக்கு அவன் ஒரு நன்மையை நாடினால் அவனது அருளை தடுப்பவன் வேறு யாரும் கிடையாது. தனது அடியார்களில் நாடியோருக்கு அதை அளிப்பான். அவன் மன்னிப்பவன், நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பத்தாவது அத்தியாயம் நூற்றி ஏழாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். மனிதனுக்கு, அதாவது மனித தன்மைக்கு உட்பட்டு ஒருவர் துன்பத்தை நீக்கினார் என்று கூறுவது இணை கற்பித்தல் என்ற பாவத்தில் கொண்டு சேர்த்துவிடும். கவனம். அனைத்து நோய்களிலும் நிவாரணம் பெறுபவன் யார் என்று கேட்டால், அதாவது நிவாரணம் அளிப்பவன், நோய்க்கு நிவாரணம் தீர்வு அளிப்பவன். அனைத்து நோயிலிருந்து நிவாரணம் அளிப்பவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். ஏனென்றால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், நான் நோயுறும் போது அவனே எனக்கு நிவாரணம் தருகிறான் என்று நம்ப வேண்டும் என்று இருபத்தி ஆறாவது அத்தியாயம் எண்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், இறைவா நீயே நிவாரணம் அளிப்பவன், உன்னுடைய நிவாரணத்தை தவிர வேறு நிவாரணம் கிடையவே கிடையாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி புகாரில் ஐயாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றது. எந்தவித மருந்துகளும் சிகிச்சையும் இல்லாமல் நாம் அறியாத விதத்தில் நோய்களை நீக்குபவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். நாம் நோய்க்காக மருத்துவம் செய்தாலும் அல்லாஹ் நாடினால்தான் அதுவும் நிவாரணம் தரும். இது போன்ற ஆற்றல் இறைவன் அல்லாதவர்களுக்கு, இது போன்ற ஆற்றல் இறைவன் அல்லாதவர்களுக்கு இருப்பதாக யாரு கருதுகிறார்களோ அவர்கள் இணை கற்பித்தவர்களாக, இறை மறுப்பாளர்களாக ஆகிவிடுவார்கள் என்று தெளிவாக நமக்கு இஸ்லாம் எடுத்து சொல்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தில் எது சரி எது தவறு என்பதை தெல்ல தெளிவாக சொல்லி காட்டக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். எவனே எனவே அவனையே முழுமையாக நம்பி, அவனுடைய தூ தூதருடைய வழிகாட்டுதலை நம்பி.